அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னா Jaffna dosa செய்து காட்ட போகிறேன், ஸ்ரீலங்கன் ஸ்டைலில். இந்த தோசை வந்து பருத்துறையில் நல்ல ஃபேமஸ். பருத்துறையில் என்றாலும் ஒவ்வொரு தடவை ஒரு மாதிரி செய்வினோம். இது எந்த வீட்டில் செய்கிற முறை. இந்த முறை எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் மிக்க உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த தோசை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த Jaffna dosa செய்கிறதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்துக்கிறேன். அதோட ஒரு மேசக்கரண்டி வெந்தயம். இதை எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ பாருங்க, நல்லா நாலு தண்ணியில் கழுவிட்டேன். இப்போ இது ஒரு ஆறு மணித்தியாலம் ஊற விட போகிறேன். ஆறு மணித்தியாலம் ஊறின அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்கோ, நல்லா ஆறு மணித்தியாலம் ஊறிட்டுது. இப்போ இது ஒரு மிக்சியில் போட்டு அரைச்செடுப்போம். நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இது எல்லாத்தையும் போட்டு இந்த தண்ணியை நான் வடிகட்டி வைக்க போகிறேன். இந்த தண்ணியை வச்சு தான் நான் அரைக்க போகிறேன். உங்கள்கிட்ட கிரைண்டர் சின்ன கிரைண்டர் இருந்ததுன்னு சொன்னால் அது ரெண்டாக ரெண்டு பாதியாக பிரித்து அரைக்கலாம். நான் இப்போ ஒண்டாவே போட்டு அரைக்கிறேன். என்கிட்ட இருக்கிறதுக்கு இது காணும். ஸோ பாருங்கள், இது தண்ணியை வடித்து சைட்டில் வைப்போம். வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதில் போட்டு அரைச்செடுப்போம். இப்போ பாருங்கள், இதுக்கு முக்கால் கப் சோறு எடுத்துருக்கிறேன். அதோட முக்கால் கப் தேங்காய் பூ, ரெண்டு கப் உளுந்து ஊற வச்சு தண்ணி விடுறேன். இதை போட்டு நல்லா மிக்சியில் அடிச்செடுப்போம். இப்போ பாருங்க, இதுதான் பருவம். இப்போ நல்லா அடிபட்டுட்டுது. இந்த பருவம் காணும். இதை தோசை கரைக்க போகிற ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றுவோம். இந்த தோசையை வந்து நான் தண்ணியாக கரைச்சி வைக்க போகிறதில்ல, கொஞ்சம் திக்காக தான் கரைச்சி வைக்க போகிறேன். திக்காக கரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து சுடும்போது நான் திருப்பி இதுக்கு தண்ணி கலந்து சுட போகிறேன். இப்போ மீதி இருக்கிற மிச்ச தண்ணியையும் ரெண்டு கப் தண்ணி விட்டு திருப்பி இந்த மிக்சியை நல்லா அலசி அந்த தண்ணியை முள்ளுக்குள்ளே விட போகிறேன்.
பாருங்கள், இதை மாவுக்குள்ளே விட்டுட்டு மாவு போட்டு குழைப்போம். இப்போ இதை அவிக்கிறதுக்கு இந்த தோசை சுடுறதுக்கு மூன்று கப் அவிச்ச மா எடுத்துக்கிறேன். அதோட ஒரு கப் பச்சை மா எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டையும் போட்டு நல்லா குழைப்போம். ஒரு கட்டியும் இல்லாமல். நார்மலாக அவிச்ச மா போட்டாலே கட்டி பத்துற தன்மை இருக்காது. இப்போ நாங்கள் ஒரு கப் பச்சை மாவு போட்டுருக்கிறபடியாக நல்லா எல்லாத்தையும் வடிவாக குழைச்செடுப்போம் கையால். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே இதுக்கு தண்ணி ஒன்றும் விட போகிறது இல்லை, தண்ணி விடுவேன். ஆனால் இதை எடுத்து சுடும்போது தண்ணிச்சு தண்ணி விடுவேன். இப்போ இதை வந்து நல்லா குழைச்சி ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்க வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் மா நல்லா குழப்பட்டு ஒரு கட்டியும் இல்லாமல் வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. வடிவாக அப்படியே அடித்து அடித்து குழைச்சி எடுத்தோம்னு சொன்னால் அப்புறம் புளிச்சு வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, மா நல்லா பருவமாக குழஞ்சிட்டு இப்போ இதை ஒரு எட்டு மணித்தியாலம் விடுவோம். மட்டும் நான் நைட் ஃபுல்லாக விடுறேன், நீங்கள் பார்த்து விடுங்க. எட்டு மணித்தியாலம் புளிச்சா காணும். இப்போ பாருங்க, மா நல்லா புளிச்சிட்டுது. திருப்பி இதை கலக்கி இப்போ தான் நான் இனி தான் உப்பு போட போகிறேன். இதுக்கு உப்பும் போட்டு இதுக்கு தண்ணியும் விட போகிறேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா இருக்கா திருப்பி கலக்கிறேன் கரண்டியால். இப்போ உங்களுக்கே தெரியுதுமா எப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லி. திக்காக இருக்கிறபடியாக பெருசாக அதை ஊதி வரே இல்லை, ஆனால் மா சரியாக புளிச்சிட்டுது. பாருங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். நான் இந்த குட்டி கரண்டியால் மூன்று கரண்டி போடுறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டு விட்டுருங்க. அதோட ஒரு கப் தண்ணி விடுறேன். எனக்கு வந்து இந்த ஒரு கப் தண்ணி காணும் இந்த மாண்ட இந்த தோசைக்கு. நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணியாக வேணும்னு சொன்னால் இன்னும் ஒரு அரை கப் விட்டு கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக நல்லா கலந்தெடுப்போம். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த பக்குவம் போதும். இதை விட தண்ணியாக எனக்கு வேண்டாம் இந்த தோசை. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு தண்ணி பெனக்கி இப்போ நான் சொல்கிறேன், இதுக்கு வந்து நான் எண்ணெய் விட்டு சுட போகிறது இல்லை, அதனால தான் தண்ணி பெனக்கிறேன்னு பாருங்க. இப்போ எங்களோட சுவையான சூப்பரான தோசையை சுட்டெடுப்போம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு சூப்பரான தோசை. இந்த தோசை இன்றைக்கு சுட்டு வச்சு நாளைக்கு செ சாப்பிட்டாலும் காயாது, அப்படியே இருக்கும், சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பபுள்ஸ் விழுந்து தோசை நல்லா ப்ரௌனாக வந்திருக்குது. இப்போ எல்லா தோசையும் சுட்டெடுப்போம். பாருங்க, திருப்பி நான் தண்ணி பனிக்கு தான் சுடுறேன். இந்த தோசை வந்து எல்லா இதோடையும் சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ பாருங்க, இப்படி சாஃப்டாக இருக்குண்டு தோசை. எங்களோட அட்டாசமான Jaffna dosa ரெடி ஆயிட்டுது. பாருங்க, உங்களுக்கு நான் இந்த தோச்ச தோசையை பிச்சு காட்டுறேன் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இந்த தோசை வந்து நீங்கள் அடுத்த நாள் எடுத்தாலும் இதே சாஃப்ட்னஸோடு தான் இருக்கும். அவ்வளோ ஒரு வாசமும் சுவையான ஒரு தோசை. பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குண்டு. கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்ட்டு எனக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.